Mahanadi serial இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல விஜய் காவேரி கிட்ட காதல சொல்ல துடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரி விஜய் நம்மள அப்போ காதலிக்கலையா, நிவின் கிட்ட இப்படி சொல்லிட்டாரேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி கதை போயிட்டு இருக்கிற இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்களுடைய ரியல் ஃபேமிலி பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சீரியல்ல நிவின் கேரக்டர்ல நடிக்கிறோடைய உண்மையான பெயர் தான் ருத்ரன் பிரவீன். இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. ரீசெண்டா தான் இவருக்கு பெண் குழந்தையும் பிறந்திருக்காங்க. ருத்ரன் பிரவீனுடைய மனைவி தான் இவங்க. இந்த போட்டோ அவருடைய திருமணத்தப்போ எடுத்த போட்டோ. அண்ட் ருத்ரன் அவருடைய பர்த்டேவை மே எயிட்டீன்த் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அதுல இந்த சீரியல் நடிக்கிற காவேரி, யமுனா, ராகினியும் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த போட்டோல அவருடைய மனைவி, அப்பா அண்ட் அம்மாவும் இருக்காங்க. இதுதான் இவருடைய ஃபேமிலி போட்டோ. அண்ட் இவருடைய ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்காங்க. இந்நிலையில ருத்ரனுக்கு மகளும் பிறந்திருந்தாங்க. இப்போ ருத்ரன் அப்பா ஆயிட்டாரு. அண்ட் இந்த சீரியல்ல குமரன் கேரள நடிக்கிறவர் தான் கமருதீன். இவரு அவங்க அம்மா கூட இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அம்மாவோட கார் ரைட் போனப்போ எடுத்த போட்டோ தான் இது. அண்ட் அவங்க அக்கா அண்ட் மருமகனோட எடுத்துக்கிட்ட போட்டோ தான் இது. இதுதான் இவருடைய ஃபேமிலி. இந்த சீரியல காவிரிக்கா அம்மாவா வரவங்க தான் சுஜாதா சிவகுமார். இவங்க பல படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ சீரியல் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அவங்க கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் தான் இது. அண்ட் சுஜாதா அவங்க கணவர் கூட இருக்கிற போட்டோ தான் இது. இந்த சீரியல விஜய்க்கு தாத்தாவா வரவர் தான் மணிகண்டராஜ். இவர் இந்த ரோல்ல ரொம்பவே நல்லா நடிச்சிட்டு வராரு. அண்ட் இவரு ஜீ தமிழ்ல வந்த யாரடி நீ மோகினி போன்ற பல சீரியல் நடிச்சிருக்காரு. இவரு அவருடைய பேத்து கூட இருக்கிற கியூட்டான போட்டோஸ் தான் இது. அண்ட் காவேரிக்கு தங்கையா வரவங்க தான் யமுனா. இவங்களுடைய உண்மையான பெயர் ஆதிரை சவுந்தரராஜன். இவங்க நடிகர் விஜயோட பிகில் படத்துல நடிச்சிருப்பாங்க. அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோஸ் தான் இது. இந்த படம் அவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. இதை தொடர்ந்து செல்ஃபின்னு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் ஆதிரை அவங்க குட்டி தங்கையோட சின்ன வயசுல எடுத்துக்கிட்ட போட்டோ தான் இது. காவேரிக்கு குட்டி தங்கையா வரவங்க தான் நர்மதா. இவங்களுடைய உண்மையான பெயர் காவியா. இவங்க ஜீ தமிழ ஒளிபரப்பான ஜூனியர் சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு கியூட்டா நடிச்சதன் மூலமா பிரபலமானாங்க. இதை தொடர்ந்து படம் அண்ட் பல சீரியல் நடிச்சிருக்காங்க. காவியா அவங்க அம்மா கூட இருக்கிற போட்டோ தான் இது. விஜயுடைய எக்ஸ் லவரா நடிக்கிறவங்க தான் வெண்ணிலா. இவங்களுடைய உண்மையான பெயர் கண்மணி மனோகரன். இவங்க பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமா பிரபலமானாங்க. அண்ட் ரீசெண்டா தான் இவங்களுக்கு ஆங்கர் அஸ்வத்தோட என்கேஜ்மெண்ட்டும் நடந்துச்சு. அண்ட் கண்மணியுடைய அப்பா, அம்மா அண்ட் அண்ணனோட இருக்கிற போட்டோ தான் இது. இதுதான் இவங்களுடைய ஃபேமிலி போட்டோ. இந்த சீரியல்ல லீட் ரோல்ல நடிக்கிறவர் தான் விஜய். இவருடைய உண்மையான பெயர் சுவாமிநாதன் அனந்தராமன். இவர் தமிழ்ல காற்றுக்கென்ன வேலி சீரியல் மூலமா பிரபலமானாரு. அண்ணா இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்கா இருந்தது தன்னோட அப்பான்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா கூட எடுத்துக்கிட்ட போட்டோ தான் இது. அண்ட் இன்ஸ்டா பேஜ்ல ஃபேமிலின்னு ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருப்பாரு. ஆனா அந்த போட்டோவானது கன்னடால மிதுனராசி சீரியல ரீல் ஃபேமிலியா வந்தவங்களுடைய போட்டோ தான்.
அண்ட் சுவாமி அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற போட்டோ தான் இது. ராணி கேரக்டர் நடிக்கிறவங்க தான் சாதிகா. இவங்க யாருன்னா பல படங்கள்ல சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காங்க. அண்ட் குருவி படத்துல விஜய் கூடயும் நடிச்சிருக்காங்க. அண்ட் காவிரி கேரக்டர்ல நடிக்கிற லட்சுமி பிரியாவும் இவங்களும் சேர்ந்து பன்னிக்குட்டி படத்துல ஒன்னா நடிச்சிருப்பாங்க. அப்போ இருந்தே ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்நிலையில தான் காவிரியும் இவங்களும் இந்த சீரியல் நடிச்சிட்டு வராங்க. அண்ட் இந்த சீரியல்ல லீட் கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவங்க தான் காவேரி. இவங்களுடைய உண்மையான பெயர் லட்சுமி பிரியா. இவங்க எதிர்வினை ஆற்று படத்துல முதல் முறையா நடிச்சாங்க. இதை தொடர்ந்து சுனினா கூட ட்ரிப் படத்துல நடிச்சிருப்பாங்க. ஆனா பன்னிக்குட்டி படத்துல தான் நல்ல ஃபேம் கிடைச்சது இவங்களுக்கு. அண்ட் இவங்க சோசியல் மீடியால எந்த ஒரு ஃபேமிலி போட்டோவுமே ஷேர் பண்ணல. அதுக்கு காரணம் இவங்க வீட்ல நான் நடிக்கிறது பிடிக்கல, ரிலேஷன் என்ன ரொம்பவே தப்பா பேசினாங்க, நடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இங்க தனியா தான் இருக்கேன், அவங்க என்கிட்ட பேசுறதே இல்லை. இப்போ மகாநதி சீரியல் மூலமா தான் நல்ல ஃபேம் கிடைச்சிருக்கு. இப்போதான் என்கிட்ட எங்க அப்பா அம்மாவே பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. காவேரி சீரியல மட்டும் இல்லாம நடிக்க வரதுக்கு பல தடைகள் இருந்திருக்கு. பேரண்ட்ஸை மீறி தான் அவங்க நடிக்கவே வந்தாங்க. இப்போ டாப் சீரியல் ஆக்ட்ரஸா ஜொலிச்சிட்டு இருக்காங்க. மேலும் மகாநதி சீரியல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இது போன்ற வீடியோஸை பார்க்க newstamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.